ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அதுதான் எங்களோட விருப்பம். அதே சமயம் உங்களுக்காக தான் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த அற்புதமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய சேனலில் போட்டாங்களே சார், நீங்கள் இன்னும் போடவே இல்லையே அப்படின்னு. எங்களோடது என்னென்னா அப்பப்போ வரும், அப்டேஷன் மாதிரி அப்பப்போ வரும். உங்களுக்கு ஒரு 4 மாதம் முன்னாடியே நாங்கள் போட மாட்டோம். ஏன் அப்படின்னா நீங்கள் மறந்துடலாம். இப்போ உங்களுக்கு கிளிக் பண்ணலாம், டக்குன்னு ஞாபகம் வரும், ஓ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நம்ம இந்த உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கரெக்டாக அந்த டேட்டுக்கு நாங்கள் உங்கள் இந்த பதிவெல்லாம் போடுறோம். இந்த ராகு 26/4/2025 முதல் 13/11/2026 வரைக்கும் ராகு பகவான் கும்பத்தில் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிக்கிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. அதேமாதிரி கேது பகவான் சிம்மத்தில் சூரியனின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து சனிக்கு நட்பு தான். ஆனால் இந்த கேது வந்து எங்கே போய் உட்கார்றாருன்னா சிம்மம் சூரியன். சூரியன் வந்து பகை, உங்களுக்கே தெரியும். சூரியன் சந்திரன் அதீத பகை. ராகு கேது ரெண்டு பேருக்குமே அதீத பகையோட உட்கார போறார். அந்த காரகத்துவத்தை யாரோட, சூரியனோட காரகத்துவத்தை வாங்கின்னு தான் கொடுக்க போறார் இந்த கேது பகவான். கிட்டத்தட்ட கரெக்டாக 1.5 வருடங்கள் அங்கே இருக்க போறார், 18 மாதங்கள். ரொம்ப அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறாங்க. ஏன்னா இந்த ராகு வந்து யோகக்காரகன், கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி ராகு. அதே சமயம் கேது வந்து இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குருமகான். இந்த வகையில் 18/5/2025 முதல் 5/12/2026 வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாற்றங்கள் இருக்கு. ராகு கேது சஞ்சாரங்கள் கொஞ்சம் கிட்டத்தட்ட வித்தியாசம். 26/4 வாக்கிய பஞ்சாங்கம், 18/5 திருக்கணித பஞ்சாங்கம். அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வபக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாகா. இது என்னன்னா நம்ம கருடனை திருப்திப்படுத்துறது. இந்த கருடனை இது பண்ணாலே ராகு கேதுவோட டென்ஷன், நம்ம ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய அந்த டென்ஷன் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு மாற்று மருத்துவம் சொல்றது இந்த கருடனோட இதுதான். கருடனோட ஆசீர்வாதம் வந்துடுத்துனாலே இந்த சர்பதோஷம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். இந்த சர்பதோஷத்துக்காக சர்ப வழிபாடும் பண்ணணும். அவங்களையும் திருப்திப்படுத்தி இந்த கருடனையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து நம்ம சூப்பராக வெளியில் வந்துடலாம். நமக்கு நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். ஆக இந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அருமை மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த கிரகங்கள் சாயா கிரகங்கள், இருள் கிரகங்கள், நிழல் கிரகங்கள், பாம்பு கிரகங்கள் ஏகப்பட்டது சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அதிக அளவு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காலரை தூக்கி விட்டுக்கலாம். நீங்கள் ஒருத்தர் ரொம்ப வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஏகப்பட்ட குழப்பங்களுக்கு நடுவே நீங்கள் சிக்கி தவித்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தீங்க. ஏதோ சர்வே பண்ணியிருந்தீங்க, பரவாயில்ல பரவாயில்லன்னு. பணங்காசு நிறைய இருக்கிற மீனராசி நேயர்களும் அதே தான், பணங்காசு இல்லை அப்படின்னாலும் அதே தான், உத்தியோகம் இருக்கிற குழந்தைகளுக்கும் அதே தான், உத்தியோகம் இல்லாதவாளுக்கும் அதே தான். சரி, தொழில் வியாபாரம் அவங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள். அதுவும் இப்போ சனி பகவான் ஏழரையே ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்சம் ஏகப்பட்ட குழப்பங்கள். பரவாயில்லை, சின்ன அதாவது ஃபஸ்ட்டு சுற்று அப்படிங்கும்போது கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டாவது சுற்று பரவாயில்லை, மூணாவது சுற்று கொஞ்சம் பிரச்சனைகள். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் விரயராசியை விட்டு விலகி உங்கள் ஜென்மராசிக்கு வந்து உட்காந்துட்டார். அதுலேருந்தே கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது, இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம், ஓரளவுக்கு போயின்னு இருக்கும். அந்த வகையில் ராகு பகவான் உங்களுக்கு இதுவரைக்கும் ஜென்மராசியான உங்கள் ராசியிலேயே இருந்துட்டு ஏகப்பட்ட குழப்பங்களை கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனைகள், நீங்கள் எடுக்கிற காரியங்களில் பிரச்சனைகள், குழப்பங்கள், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், ஒவ்வொரு விஷயத்துலையுமே குழப்பங்கள். அந்த வகையில் இந்த ராகு பகவான் இப்பொழுது உங்களது ஜென்மராசியை விட்டு விலகி உங்களது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திற்கு, அயனசயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 12ஆம் இடத்திற்கு வந்து சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னா லாபாதிபதி, விரயாதிபதி. அந்த வகையில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். எதிர்பாராத ஒரு தனவரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க.
அதுவும் நிறைய இடத்துல இந்த லாட்ரி சீட்டு விற்பனை இருக்கிற நான் இதிலெல்லாம் வந்து அவங்களுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு லாட்ரி சீட்டின் மூலமாக ஒரு பணவரவு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத ஒரு வருமானம், அது எப்படிப்பட்ட வருமானமாக இருந்தாலும் சரி, எதிர்பாராமல் ஒன்று வரும். அது எப்படி நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, ஒரு உயர்வுகள் உங்களை தேடி வரும். உங்களை பார்த்தோன்னே அந்த உயர்வு வந்துடும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் சுமாராக போகும்னு நினைப்பீங்க, சூப்பராக போகும். ஏன்னா 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம். அதே மாதிரி இந்த கேது பகவான் இதுவரைக்கும் உங்களோட களத்திர ஸ்தானமாக 7ஆம் இடத்துல இருந்துட்டு ஏகப்பட்ட டென்ஷனை கொடுத்தார். வாழ்க்கை துணை மூலமாக, குடும்பத்தில், உத்தியோகத்தில், சக நண்பர்கள் பிரச்சனை, அதே மீறி வந்தீங்க. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஏகப்பட்ட குழப்பங்களை கொடுத்தாங்க. ஆனாலும் நீங்கள் சமாளித்து சமாளித்து ஏதோ வந்துட்டு இருந்திருக்கீங்க. அந்த வகையில் களத்திரஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய இந்த கேது பகவான் இப்பொழுது உங்களது பகை ருண ரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய சத்துருஸ்தானத்திற்கு வந்து மறையிறார். மறைவு ஸ்தானம் 6ஆம் இடம் மறைவு, 6, 8, 12 முழு மறைவு, 3ஆம் இடம் அரை மறைவு. என தொடர்புகள் எப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த 6ஆம் இடம் சத்ரு, யார் சத்ருன்னே தெரியாதே, கரெக்டா? அதுமாதிரி வியாதி எப்போ வரும் எப்போ நிவர்த்தி ஆகும்னு சொல்ல முடியாது. அந்த தசாபுக்தி அந்தந்த இதில் வரும்போது தான் நிவர்த்தி ஆகும். அடுத்தபடியாக கடன் எப்போ வருது, கடன் எப்போ குறையிறதுன்னு தெரியாது. அதுதான் 6ஆம் இடம் மறைவுன்னு வச்சான். அடுத்து 8ஆம் இடம் துர்ஸ்தானம்னு வச்சான். ஏன்னா ஆயுள் ஸ்தானம், ஆயுள் யாருக்குன்னு என்னதுன்னு தெரியாது. ஆயுள் வந்து தீர்க்கமாக கம்மியாக அல்பாயுசா யாருக்குமே தெரியாது. அது மாதிரி 12ஆம் இடம் அயன சயன போகம். போகம் இன்னைக்கு என்ன சாப்பிட போகிறோம், நாளைக்கு என்ன சாப்பிட போகிறோம்னு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. கரெக்டாக? அதுமாதிரி அயனம் எங்கே இருக்கோம்னே தெரியாது. இன்றைக்கி இங்கே இருப்போம், நாளைக்கு இன்னொரு இடத்துல இருப்போம், நாளைக்கு இன்னொரு இடத்துல இருப்போம், எப்படியும் மாறி மாறி இருக்கும். அதேமாதிரி சயனம் எங்கே இருக்கோம்னு தெரியாது. ஆக இந்த 6, 8, 12 மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்தில் 2 கிரகங்களும் இருக்குது. என்னென்னா 12ஆம் இடமாகிய அயனசயன போகஸ்தானத்தில் ராகு பகவான், 6ஆம் இடமாகிய பகைருண ரோகஸ்தானத்தில் இந்த கேது பகவான். அப்போ ரெண்டுமே கெட்ட கிரகங்கள், அசுப கிரகங்கள்னு சொல்றது. சாதாரணமாக சனீஸ்வர பகவானே அசுப கிரகம், கரெக்டா? சனீஸ்வர பகவானே அசுப கிரகம், ஆயுள்காரகன்கிறோம், நீதிமான், நீதிக்காரகன், தர்மக்காரகன், அவரே நம்ம அசுபக்காரகன்கிறோம்.
சுபக்காரகன் குரு, புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன். அப்ப இந்த அசுப கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல இருந்து ஒரு சூப்பர். ஏன் அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், ஜோதிடத்துல ஒரு பழமொழி இருக்கு. ஆக இந்த கெட்டவர்கள் கெட்டு போயிட்டா என்ன அர்த்தம்? மறைந்துட்டா. மறைவு ஸ்தானத்துல இருந்தாலே உங்களுக்கு ஒரு ராஜயோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ உத்தியோகத்தில் நீங்கள் கடுமையாக பாடுபடுவீர்கள், அதற்கு உண்டான உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இடமாற்றம் அருமையாக கிடைக்கும். இந்த உத்தியோகம் வேண்டாம், வேற உத்தியோகம் தாராளமாக கிடைக்கும், நல்ல உத்தியோகம். அதேமாரி தொழில் வியாபாரம், இந்த தொழில் நமக்கு சரிப்பட்டு வரலப்பா, இன்னொரு தொழில் ஆரம்பித்தா நல்லது. ஆனால் என்ன ஒன்று, தெரிந்த தொழிலை விடாதே, தெரியாத தொழிலை தொடாதே. கரெக்டா? அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். உங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை பண்ணுங்க. அதேமாரி மறைமுக எதிர்ப்புகள் விலகும். நீங்கள் தான் ராஜா. கூட்டாளிகள்லாம் பயந்து போவாங்க தொழில் வியாபாரத்தில். ஒவ்வொரு நுணுக்கமும் நீங்கள் கற்றுப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம் கண்டிப்பாக குறையுதா இல்லையா பாருங்க. கண்டிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு குழப்பமே இல்லை, பரவாயில்லை அப்படின்னு. அதேமாரி சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். அக்டோபருக்கு மேலே சூப்பர். மீனராசி நேயர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையா கல்யாணம் ஆகிடும். அதுவும் கல்யாண வயதில் இருக்கணும். அதுக்காக 4 வயசு குழந்தை இருக்குது அப்படின்னா, ஏங்க ஏன் சுவாமி நீங்கள் சொன்னீங்களே இந்த குழந்தை கல்யாணம் ஆகலையேன்னு கேட்கக்கூடாது. கல்யாண வயசில் இருக்கணும். கல்யாணத்துக்கு தேடிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக ஒரு நல்ல வரன் அமைஞ்சிரும். அக்டோபருக்கு மேலே குரு 5ஆம் இடத்துக்கு வந்து உச்சமாகும்போது பின்னி பெடல் எடுத்துருவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதேமாரி ராகு வந்து யோகக்காரகன், பிரம்மாண்டக்காரகன். கேது ஞானக்காரகன், ஞானத்தை கொடுப்பார். கேது எங்கே இருந்தாலுமே அதுக்குண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். லக்னத்தில் இருந்தால் அதுக்கு ஒரு பலன், ரெண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்தால் அது ஒரு பலன். அந்த வகையில் இந்த கேது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பகை ருண ரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துல மறையிற ரொம்ப அற்புதம். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். ஒவ்வொருத்தங்கிட்ட பேசும்போதே உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். அப்போவே நீங்கள் உஷாராயிடுவீங்க. இப்போ சக நண்பர்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நீ லைட்டாக பேசும்போதே அவனோட வாடை உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆஹா, இவன் நம்மளை கவுக்கிறதுக்கு இருக்கான், இவங்ககிட்ட நம்ம உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும், ஞானம் கிடைக்கும் எப்போ பேசும்போதே. இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அதேமாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே இந்த ராகு பகவான் வந்து இந்த கும்பராசியில சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறார். ஆனால் நட்சத்திர சாரம்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரும்போது நீங்கள் எடுக்கிற காரியங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும், ஒரு வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக அவரோட சதய நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம், சொந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் வரும்போது நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் தெளிவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், தைரியமாக இருக்கும், உத்வேகமாக இருக்கும், ஒவ்வொரு விஷயத்துலையும் வெற்றி கிடைக்கும். அடுத்தபடியாக அப்படியே ரிவர்ஸில் அவிட்டம் நட்சத்திரத்தில் தானே தொட்டதெல்லாம் பொண்ணாகும். நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஏன்னா மறைகிறார், மறையும் போதே இந்த இருள் கிரகங்கள் மறையிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இருட்டில் பார்த்தீங்கன்னா கண் தெரியாதவர்கள் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு வந்துடுவாங்க. ஆனால் நம்மளால் முடியுமா? முடியாது. தட்டு தடுமாறி போவோம். அது மாதிரி இந்த இருள் கிரகங்கள் இந்த மறையிற இடத்துல இருக்கும்போது விசேஷம். அதே மாதிரி இந்த கேது பகவான் இப்போ உத்திர நட்சத்திரத்தில் வரும்போது உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக பூர நட்சத்திரம் வரும்போது சந்தோஷமான ஒவ்வொரு வேலைகளையும் அற்புதமாக நிகழ்த்திப்பீங்க, நிறைவேற்றிப்பீங்க, நிகழ்த்திப்பீங்க, நிறைவேற்றிப்பீங்க. அடுத்தது அப்படியே மகம் நட்சத்திரத்தை வரும்போது உங்களோட ஒவ்வொரு பாயிண்ட்டும் பிரமாதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், குடும்பத்தில் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மறுபடியும் நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். சந்தோஷமான ஒரு செய்தியை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்ட நீங்கள் இப்போ ஒரு தெளிவான ஒரு இதுக்கு வரப்போகிறீங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களை ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறது. சூப்பர்னு சொல்லவே மாட்டேன், சூப்பரோ சூப்பர், ரொம்ப அற்புதமான பெயர்ச்சி உங்களுக்கு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா பரிகாரம்னு ஒன்று பண்ணினா இன்னும் கொஞ்சம் ஒரு இது கிடைக்கும். அது என்னென்னா, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோயில், எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, பழமையான சிவன் கோயில் அப்படின்னா பிரமாதம். பழமையான சிவன் கோயில் அப்படின்னா திங்கக்கிழமை, ஏதாவது ஒரு திங்கக்கிழமை வார வாரம் போனாலும் ரொம்ப விசேஷம். பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு. இல்லையா மாதத்தில் ஒரு நாள் சிவன் திங்கக்கிழமை போயிட்டு 7:30 9 ராகு காலம், ராகு காலத்தில் போங்க. எல்லாரும் என்னடா ராகு காலத்தில் போகிறாங்களேன்னு சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. அன்னைக்கு போங்க, அந்த டயத்தில் போங்க. 7:30 9 திங்கக்கிழமை ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காருங்க. ஓம் நம சிவாய 108 தடவையோ 1008 தடவையோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள். பிரமாதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வருதா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வரும். வருதா இல்லையான்னு இல்லை, வரும். சிவன் வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை, சுகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக அமையும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு திங்கக்கிழமை 7:30 9 ராகு காலத்தில் ஒரு 108 ஓம் நம சிவாய சொல்லிட்டு அங்கே உட்காந்துட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மறுபடியும் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு இதை நான் சொல்லிக்கிறேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிற ராசிகளில் உங்களுக்கும் ஒன்று. ஆக இந்த சிறு பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தை பெற்றும், அதேபோல் கேது பகவான் உங்களது பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்தில் சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெற்றும் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.